அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பருப்பு பாயாசங்க. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு வந்துங்க 1/4 கிலோ எடுத்துருக்கேனுங்க. 1/4 கிலோ பாசிப்பருப்புக்குங்க 1/2 கிலோ மண்டை வெல்லம் எடுத்துருக்குறேங்க. 1/4 கிலோ பாசிப்பருப்புங்க, 1/2 கிலோ மண்டை வெல்லம். மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குங்க. அதுக்குங்க ஒரு 3 சொம்பு தண்ணிங்க. 3 சொம்பு தண்ணி ஒரு இட்லி சட்டியில் ஊற்றிங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு விட்டுறலாங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா தலைப்புலன்னு கொதிக்குதுங்க. அதுக்குள்ளே வந்துங்க அந்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துங்க. இந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. தண்ணிக்குள்ளே சேர்த்திட்டுங்க அது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இனிப்பு நம்ம என்ன செஞ்சாலுமே கொஞ்சம் உப்பு போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க. அதுக்காக சின்ன பிஞ்சளவு உப்பு சேர்த்திருக்கிறேங்க. மூடி போட்டுங்க லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பருப்பு வந்து ஒரு சைடு வெந்துட்டுருக்கட்டுங்க. அதுக்குள்ளேங்க நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லத்தை கரைக்கிறதுக்குங்க ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு வெல்லத்தை பூரா பொடியை தட்டிங்க வெல்லத்தை அதுக்குள்ளே சேர்த்திருக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறேனுங்க. வெல்லம் வந்துங்க நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துருக்கிறணுங்க. கம்பி பதமோ பதமெல்லாம் தேவையில்லைங்க. அந்த கட்டி கரைஞ்சா போதுங்க. அதுக்குள்ளே இங்கே பருப்புமுங்க நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கரண்டிலேயேங்க அந்த பருப்பு நல்லா மசிஞ்சு எடுத்துட்டுங்க. 1/4 மூடி தேங்காய் பூ சேர்த்திருக்கிறேனுங்க. அந்த பருப்புக்குள்ளேயே 1/4 மூடி தேங்காய் பூங்க, ஒரு 4 ஏலக்காய்ங்க. அதை ஒன்றும் பாதியமாக நல்லா தட்டி அதில் சேர்த்திருக்கிறேனுங்க. சேர்த்திட்டுங்க இந்த வெள்ளைப்பாகை வந்து நல்லா வடிச்சுங்க. ஒரு ஜல்லடை வச்சு அந்த பாகை வந்து வடித்து ஊற்றிக்கலாங்க. ஏதாவது அழுக்கு குப்பையெல்லாம் இருந்தாலும் இந்த ஜல்லடையில் நின்றுக்குங்க. வடித்து ஊற்றிட்டுங்க நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா கலக்கி எடுத்துங்க ஒரு கொதி நல்லா அந்த வெள்ளைப்பாகு அந்த பருப்பு இதெல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா கொதிச்சு வரணுங்க. தேங்காய் பூவெல்லாம் வெந்து வரணும். அதுக்கப்புறங்க நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க ஒரு டம்ளர் பால் அதுக்குள்ளே சேர்த்திக்கிறணுங்க. அதுக்குள்ளே சேர்த்திட்டுங்க அது நல்லா கலக்கி விட்டுங்க. அவ்வளோதாங்க பாயாசம் ரெடி. இப்போ அந்த பாயாசத்துக்குங்க முந்திரி திராட்சை வணக்கி போட்டுக்கலாங்க. நெய் வந்துங்க ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கிறேனுங்க. அது கூடங்க ஒரு 10 முந்திரிங்க அதை ரெண்டாக ரெண்டாக உடச்சி போட்டிருக்கிறேங்க. கூடவே திராட்சை வந்து ஒரு 5 6 6 7 திராட்சை சேர்த்தணுங்க. அதை நல்லா வணக்கி விட்டுங்க இந்த பாயாசத்துக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க பருப்பு பாயாசம் சிம்பிளாக ஈஸியாக சூப்பராக ரெடிங்க. ஈஸியாக ஒரு 10 நிமிஷங்க பாயாசம் வச்சிடலாங்க. சூப்பராக பருப்பு பாயாசம் ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.